Astro Rajaram திருச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாத சிம்மராசி பலன்களை தான் வந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலையை ஆராயும் போது வந்து ஆய்வு செய்யும் மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது ராசியில ரெண்டுல கேது, எட்டுல ராகு வந்து இருக்கிறார். ஆனால் குருபகவான் சாதகமாக தான் வந்து இருக்கிறார். ஆனால் ஆனால் ஆறு மாதம் தான் இருக்குது. கூட்டு தொழில், நண்பர்கள் கண்டிப்பாக யாரையும் நம்பி பணம் கொடுத்துடாதீங்க. இப்போவே வந்து மைண்டை டைவர்ட் பண்ண வர ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எட்டாம் இடத்துக்கு செல்கிறார். பொதுமக்கள், பப்ளிக், கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தால் எட்டாம் இடங்கிறது வந்து சூரியனுக்கு எட்டு. ஆட்சியாளர்கள், மாநிலத்தை ஆளக்கூடியவர்கள், மாவட்டத்தை ஆளக்கூடியவர்கள், உலக நாட்டு தலைவர்களுக்கே வந்து ஆகாது. அடுத்த ஆறு வருடம் ஆறு மாசத்துக்கு பிறகு வரக்கூடிய சனி பெயர்ச்சி மிக மிக முப்பது வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய மிக மிக ஒரு மோசமான ஒரு பயிற்சி என்று தான் அவனை வந்து சொல்லலாம். அவர் வந்து சாதகமில்லா குருவின் வீட்டுக்கு தான் செல்கிறார். குருவின் வீட்டுக்கு சென்றால் காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். நாலாம் ஆறு எட்டாம் இடத்தை பார்ப்பது கண்டிப்பா வந்து கடுமையான வந்து பன்னெண்டாம் இடத்திலிருந்து அவர் வந்து தனஸ்தானத்தையும் வந்து பார்க்கிறார். அடுத்த பாகிஸ்தானத்தையும் வந்து பார்க்கிறார். எனவே ஆறாம் இடத்தையும் வந்து பார்க்கிறார். எனவே வந்து வம்பு சண்டை பிரச்சனை தான் வந்து கண்டிப்பா வந்து கொடுப்பார். மத உறவுகள், குருக்கள், அதே மாதிரி வந்து ஜோதிடர்கள், ஆலோசனை சொல்பவர்களுக்கும் இந்த அடுத்து அந்த பயிற்சி சனி பயிற்சி சாதகமாக இருக்காது. சிம்ம ராசிக்கு கடுமையாக வந்து சின்ன சின்ன பாதிப்பை தான் உண்டு. பாதிப்பிலிருந்து விடுபடணும்னா கண்டிப்பாக காகத்துக்கு அன்னம் வைத்து வாருங்கள். புதிதாக எதுவும் வந்து தொழில் தொடங்க வேணாம். எல்லாமே சாதகமாக தான் இப்போ இருக்குது. ஏன்னா வந்து சுக்கிரனும் அஞ்சாம் இடத்துல இருந்து மூணு பத்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற விதிப்படி சா சாதகமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து மைண்டை சொந்த தொழில் செய்பவர்கள் இருக்கிறத வைத்து பண்ணுங்க. மேற்படி வந்து புது முயற்சிகளில் அதிக வந்து லாபம் கருதி எதுவும் போட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அனைத்தும் வந்து விரயமாகிவிடும். இருக்கிறத வைத்து மண்டங்க, அகலக்கல் வைக்கிறீங்க, ஆசைப்படாதீர்கள். ஏற்கனவே வந்து கண்டிப்பாக வந்து எதுவும் பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அதை வந்து வாங்கிக்க, இதுக்கு மேலே பணம் கொடுத்துறாதீங்க. சொந்த தொழில் வந்து முதலீடு செய்வ இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்து வந்து வர்ற காலம் சரியில்லை, எனவே நல்ல பலன் சொல்வதற்கு இல்லை. இது கதிங்கிற கோட்சாரத்தோட ஒத்துழைக்கவில்லை என்றால் எதுவுமே வந்து எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். ஆறாவது திசை, அஷ்டமாதிபதி திசை, பாதகாதிபதி திசை, புத்திய நடக்கும் சற்று கடுமையாக வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் போய் தமிழ் type channel Astro Rajaram subscribe பண்ண வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணிச்சிட்டேன். ரெண்டாயிரத்தி ஒரே பதிவு இரண்டு தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடியே திரு மோடி அவர்கள் தான் வருவாரு. அதே மாதிரி வந்துட்டாரு. எனக்கு மூன்றா எனக்கு வந்து அரசியல் மூன்றாம் முதல் வெற்றி திமுக, ரெண்டாவது வந்து குஜராத் சட்டசபை தேர்தலில் பிஜேபி வெற்றி, மூன்றாவது வந்து திரு மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவார்னு வந்து கணிச்சிருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதே இதில் வந்து இன்னொரு இதையும் கணிச்சிருக்கேன். ட்ரம்ப் வருவார்னு கணிச்சேன் ஒரு பாஞ்சு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடியே. அதே மாதிரி அவர் தான் வந்து வந்தார். எனவே வந்து ஓரளவு வந்து ஓரளவு வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் வந்து பதிவிடுவேன். அதே மாதிரி இதுவரையும் வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து இதுவரையும் வந்து எதுவுமே வந்து ஃபெயிலியர் ஆகலை. கண்டிப்பாக விதி மதி கதி ச கதி மூன்று ஒத்துழைக்கும் போது தான் ஒருவருக்கு பதவி கிடைக்கும். கதிங்கிற கோல்சார தொடர்புக்கு பலன் உண்டு. ஆணை பெருசாக இருக்கலாம், ஒரு சிறு எறும்பு போய் கடிச்சா அது என்ன பாடுபடும். கதிங்கிற கோல்சார தொடர்பு பலன் வந்து கண்டிப்பாக உண்டு. இது வந்து பலன் எப்படின்னா வந்து விதி மதி கதி மூன்றுமே சாதகம் உள்ளவருக்கு மோசமான பலன்கள். சரி, விதி சதியா இருந்து மதிங்கிற கோல்சார தொடர்பும் வந்து ஒத்துழைக்கலன்னா மதிங்க தசாப்தி ஒத்த ஒத்துழைக்கலன்னா கடுமையான கடுமை. விதியில சாதகமாக இருந்து மதிய சாதகமாக இருந்து சற்று கஷ்டங்கள் வந்து குறையும். போய் பாருங்க. உங்களது உங்கள் அன்பு Astro Rajaram.